இத்தனை நாளா பாமகவை பத்தி பேசி அரசியல் பிழைப்பு நடத்தி வந்த விசிக தலைவர் திருமாவளவன் இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீதான வன்மத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் அரசியல் படுத்தணுமா? ஆமா, அரசியல் படுத்தணும் தான். வன்னியர் 10.5% இடஒதுக்கீட்டிற்கு எதிராக சமூக அநீதி கூட்டமைப்பு சுத்தி இருந்துச்சு பாருங்க, சமூக நீதி கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு நடத்திய போராட்டத்துல மேடை ஏறி பேசிட்டு வந்த உங்களுக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய கொத்தடிமை வன்னியர்களும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களும் அரசியல் அறியாமையில அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க இல்லையா, அவங்களை எல்லாம் அரசியல் படுத்தணும். ஆனா இவர் எந்த நோக்கத்துல சொல்றாருன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் சாதியவாதிகள் என்கின்ற ஒரு பட்டத்தை சூட்டி இவரு அந்த விழாவில் ஏதோ இந்த விருது வழங்குற விழா ஒன்று நடத்திருக்கிறார். ஏதோ அந்த கன்னட பாசத்துல இப்பதான் போயிட்டு அங்க கன்னட கர்நாடகாலாம் போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணி காவிரிக்கு, கர்நாடகா காவிரிக்கு உரிமைக்காக இந்த வாட்டாள் நாகராஜோடைய மறு உருவமா போய் பேசிட்டு வந்தார் இல்லையா, அந்த கன்னட பாசத்துல பிரகாஷ் ராஜா கூப்பிட்டு வந்து விருதெல்லாம் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாரு. நீங்க விருது கொடுக்குறீங்க, அது உங்க கட்சி விவகாரம், அதெல்லாம் ஏன் நம்மளுக்கு? அதுல பாமக பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீதான வன்மத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அதுதான் இங்க ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா நம்ம இவர்களை பத்தி பொதுவா பேசுறதே தவிர்த்துறது, இவங்கெல்லாம் பேசி மட்டும் திருத்த முடியாது என்கின்ற முடிவுக்கு நம்ம வந்தாச்சு. அதனால அவர்களை பேசுறது தவிர்த்துறது நல்லது. ஆனா பாமகவோடு ஒப்பிட்டு இவர் என்னமோ இவர்கள் நம்பி இருக்கக்கூடிய மக்களை அரசியல் படுத்துற மாதிரி பேசுறாரு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வியப்பா இருக்கு. அரசியல் படுத்துறதுன்னா என்ன? மதுவுக்கு எதிராக, குடிக்கு எதிராக மக்களை திரட்டுவது, சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது, பசுமையை பாதுகாப்பது, பெண்களை பாதுகாப்பது, பெண்ணுரிமையை மீட்டெடுப்பது, கல்விக்காக குரல் கொடுப்பது, இளைஞர்களை நல்வழிப்படுத்துறது, இதெல்லாம் அரசியல் படுத்துறது நாங்க எத்தனை நாளா நினைச்சிட்டோம். ஆனா அதெல்லாம் அரசியல் படுத்துறது இல்லையா? எவனாவது சிக்கனானா, எவனாவது பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள்ல படிச்சு முன்னேறானா அவன் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல பொய் வழக்கு கொடு. வன்னியருடைய கடை இருந்துச்சு, இல்ல இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கடை இருந்துச்சுன்னா அவன் நம்மளுக்கு எதிராக இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு பெட்ரோல் கொண்டு வீசு, எவனையும் வாழ விடாத, நீ வேங்க வயல்ல போயிட்டு நம்ம குரல் கொடுக்க கூடாது. ஆனா வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை நம்ம கக்கிக்கிட்டே இருக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அரசியல் படுத்துறதுன்னு திருமாவளவன் சொல்றாரு. நான் அப்படிதான் இது வரைக்கும் அவரு செஞ்சுக்கிட்டும் இருந்திருக்கிறார். இது வரைக்கும் அவர் மக்களுக்கான போராட்டத்தை, என்எல்சி போராட்டமோ இல்ல பரந்தூர் விமான நிலைய போராட்டமோ இல்ல அந்த மேல்மா சிப்காட் போராட்டமோ பண்ணாருன்னா அதெல்லாம் போராட்டம் பண்ணார். அப்ப என்ன இவர் போராட்டம் பண்ணாரு அப்படின்னா, எங்கேயாவது ஒரு கோயில் பிரச்சனையை எடுத்துக்கிறது, இல்லைன்னா அந்த ரெண்டு ஒன்னா இருக்கிற சமுதாயங்களுக்குள்ளார பிளவுபடுத்துற மாதிரி ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்திட்டு அங்க போயிட்டு இதுதான் உன் ஷாய் புத்தி, இப்ப என்ன நீ ஆட்டுன அப்படின்னு கேள்வி கேட்கறது மட்டும்தான் அவருடைய அரசியல் படுத்துவதா இருந்துச்சு. அதை தாண்டி இந்த காந்தாரியம்மன் கோயில் விவகாரம்லாம் எனக்கு தீவட்டிப்பட்டி கோயில் விவகாரம் தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் கண்ணுக்கு தெரியுது. எங்கெங்கெல்லாம் திரௌபதி அம்மன் கோயில் இருக்குதோ அங்கங்கெல்லாம் பிரச்சனை பண்ணணும் என்கின்ற எண்ணம் தெரியுது. ஆனா காந்தாரியம்மன் கோயில் மட்டும் கண்ணுக்கே தெரியலையே, அது ஏன் என்ன ஆச்சுன்றது தெரியல. அங்க போனா மட்டும் என்ன வந்துடும்ன்றது புரியல. வேங்கை வேலை பத்தி வாயே திறக்கிறது இல்ல. இதுல என்ன பெரிய அதிசயம்னா இதுல சொல்லியிருக்கிறாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களை ஏன் அரசியல் படுத்தணும்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள் சாதிய வன்மம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். இதோ பாருங்க, வேங்க வயல்ல நடந்த கொடுமை, அதாங்க நாங்களும் சொல்றோம், அதான் நாங்களும் சொல்றோம், கண்ணீர் விடுறோம் நாங்க. கண்ணு எத்தனை தடவை எங்கள் ஐயா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் நீங்க என்னத்தை பண்ணீங்க? அந்த மக்களை ஏமாத்துறீங்கல்ல. வேங்க வயல மலத்தை கலந்தானே அவனை ஏன்டா கைது பண்ணலன்னு ஆளுங்கட்சி கூட்டணியா இருக்கிற நீங்க ஏன் கேள்வி கேட்கல? கொத்தடிமையா இருக்கிறீங்களே, அதுதானே மிகப்பெரிய வழியா இருக்கு. அப்ப அதையெல்லாம் அரசியல்படுத்துறது கிடையாது. உங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறது அரசியல்படுத்துறதுன்னு இத்தனை நாளா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க எங்க குரல் கொடுத்துருக்கணும்? வேங்க வயல்ல குரல் கொடுத்துருக்கணும். ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலரை சாதி ரீதியா பேசினார்னு ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வழக்கு கொடுத்தாரே, அன்னைக்கு அவருக்கு ஆதரவா இருந்திருக்கணும். ஆனால் நீங்க ராஜகண்ணப்பனுக்கு ஆதரவா போயிட்டு உட்காந்துக்கிட்டு பேசிட்டு வரீங்க. அமைச்சர் பொன்முடி ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரை நீ எல்லாம் எஸ்சி பிரசிடென்ட் தானே சொன்னாரே, அப்ப பொன்முடிக்கு எதிராக நீங்க கொதித்து எழுந்திருக்கணும். ஆனால் அங்க பொன்முடிக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்காம அங்க வாழக்கூடிய பெரும்பான்மை மக்களான உழைக்கும் பாட்டாளி மக்களான வன்னிய சமுதாய மக்கள் மீது வன்மத்தை கக்குறீங்க. TR பாலுவும் தயாநிதி மாறனும் பேசுனாங்களே, நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசுனாங்களே, நாங்களெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களா, நாங்கெல்லாம் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு கேட்டாரு. எப்படா நீ அப்படி கேட்கலானே அங்க போய் கேட்டிருக்கணும். பஞ்சமி நிலத்தை முரசொலி கட்டிடம் இருக்குன்னாங்களே, அதுல என்னங்க சொல்ல போறீங்கன்னு அங்க போராடி இருக்கணும். அங்க எல்லாம் கள்ளமௌனம் சாதித்து விட்டு இங்க வந்துட்டு அந்த மக்களை ஏமாத்துறது எந்த விதத்துலங்க நியாயம்? நீங்க என்ன அரசியல் படுத்துறீங்க? திமுகவை ஒரு இடத்துலயும் கேள்வி கேட்காம திமுக என்ன செஞ்சாலும் சகிச்சுக்கிட்டு நீ பாமக மேல பழி போடு, பாமகவுக்கு எதிராக பேசி பேசி பொழப்பு நடத்து, அதுதான் நம்மளுக்கு அரசியல் லாபம் தெரியும், லாபம் கிடைக்கும். இந்த மக்களை அரசியல் படுத்துறது என்பது வேறு, இந்த மக்களை உசுப்பேத்தி அவர்களை மோதல்ல, சமூக மோதல்ல பதட்டத்துல ஏற்படுத்தி அதன் வாயிலாக குளிர் காஞ்சி அதன் வாயிலாக பதவி பகுமானத்துக்கு போயிடணும் என்கின்ற நினப்பு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பாமகவை பத்தி அங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? பாமக கூட்டணியை இவர் விமர்சிக்கிறார். இவர் இருக்கிற கூட்டணி எங்க தெரியுமா? ஈழ தொப்புள் கொடி தமிழ் உறவுகளை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க பாமக கூட்டணி பத்தி விமர்சிக்கிறதுல எந்த நியாயம் இருக்கு? 2009 ஈழப்போர் உச்சத்துல இருந்த நேரத்துல கொத்து கொத்தா தமிழ் உறவுகளுடைய பிணங்கள் தூக்கி வீசப்பட்ட நேரத்துல கூட ராஜபக்சேவை பார்த்துக்கிட்டு விருந்துல கலந்துக்கிட்டு இங்க ரத்தக்கரை படிஞ்ச காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைச்சுக்கிட்ட திருமாவளவன் அவர்கள் இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும். பாமக என்பது ஒரு மக்கள் சக்தி நிறைந்த கட்சி. உங்களை மாதிரி ஒரு சமூக பதட்டத்தின் மூலமாக ஏதேனும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் வாயிலாக குளிர் காஞ்சி அதன் வாயிலாக கட்சி வளர்த்ததல்ல.
இந்த உலகமே காணாத மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை நடத்தி, NLC மக்களுக்கான மண்ணுரிமை போராட்டத்தை நடத்தி, சமச்சீர் கல்விக்கான போராட்டத்தை நடத்தி, இஸ்லாமிய மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம் நடத்தி, அருந்ததி மக்களுக்கு ஆக இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தி, பட்டியல் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமைக்காக வென்று கொடுத்து, இவங்களோட போராட்ட வரலாறுலாம் இப்படிதான் இருக்கும். உங்களுடைய போராட்ட வரலாறு எப்படி இருக்கும்? நீங்க திலகவதி பிரச்சனை போய் அங்க போய் போராடு, அந்த பொண்ணுடைய குடும்பத்தை இது பண்ணு, இல்லையா தீவட்டிப்பட்டியில வன்னியருடைய கடையை அடிச்சு ஒடுக்கு, அங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நம்ம தீவட்டிப்பட்டியை கூட இப்ப ஏன் பேசணும்னா, அங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தை உடன்படலை அப்படின்னா திரும்பி ஒரு பேச்சுவார்த்தைக்கு அனுப்பணும், இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்தை அனுப்பணும், இல்லை உயர் நீதிமன்றத்தை அனுப்பணும். நீங்க வெளில வந்து பெட்ரோலை கொண்டு வீசுறதா நீங்க கத்துக் கொடுத்ததா ஜனநாயகமா? நீங்க அரசியல் படுத்தி வச்சிருக்கிறதா? ஏன்னா சங்கத்தமிழ், உங்க சங்கத்தமிழ் சொன்னாருங்க, ஆமாங்க அடிச்சோம் அப்படின்னாரு. அப்ப அது எந்த மாதிரியான நடைமுறையில இருக்கு? நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், காவல்துறைக்கே மிரட்டல் விடுக்கிறாங்க. என்ன மாதிரி பாருங்க, காவல்துறை நம்பிதான் நாங்களா இருக்கிறோம். ஆனா காவல்துறைக்கே நீங்க பாதுகாப்பு வேண்டும் மாட்டோம். காவல்துறைக்கே அங்க மிரட்டல் விடுக்கிறாங்க காவல்துறை. ஏன்னா நீ எதையாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணிட்டு ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுக்கலாம், அவனை பிடிக்க கூடாதுன்னு பெண்களை முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி பிரச்சனை பண்றது, இப்படியெல்லாம் பண்றதுதான் அரசியல் படுத்துறதுன்னு சத்தியமா எங்களுக்கெல்லாம் தெரியாது. இவர் வேற இந்தாண்ட வேற பேசுறாரு தமிழர்களுடைய. இப்ப நீங்க அங்க நடந்தது என்னன்னா, ஒரு விருது விழா நடந்துச்சு, அது மொத்தமா தமிழர் விரோத கூட்ட விழாவை தான் ஏற்கனவே பட்டுச்சு. அவர் வேற இன்னைக்கு வேற அவர் ஆழ் மனசுக்குள்ளார யாரோ போய் அவரை நம்ப வச்சிருக்கிறாங்க, அவர் பெரிய தேசிய தலைவர் மாதிரி. இங்க ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் திமுக கிட்ட கதறது பக்கத்து மாநிலத்துக்காரன் கணக்கெல்லாம் தெரியலையாட்டிருக்கு. அதுலயும் கர்நாடகால என்ன கொடுமை அப்படின்னா, விசிகா சார்பா ஒரு வேட்பாளரை நிறுத்திட்டு, ஆனா அதே விசிகா வேட்பாளருக்கு எதிராக போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தார். இது மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் விசிகால தான் நடக்கும். அதோட கட்சி பேர் வேற வித்தியாசமா. இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி விசிகா, அங்கேயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தானே இருக்கணும். ஆனா அங்க வந்து விடுதலை என்கின்ற வார்த்தையை கன்னடத்துல என்னவோ, சிறுத்தைகள் என்கின்ற வார்த்தையை கன்னடத்துல என்னவோ, கட்சி என்கின்ற வார்த்தையை கன்னடத்துல என்னவோ, அதே மாதிரி மாத்திட்டாங்க. ஒருவேளை இங்க எழுச்சி தமிழர்னா அங்க எழுச்சி கன்னடர் ஆயிடுவாரோ அப்படின்ற சந்தேகங்களா இருக்கு. ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, அதோடைய தமிழ் அர்த்தப்படி இங்க இல்ல, வெகுஜன மக்களுடைய கட்சின்னு நினைக்கிறது. அது மாதிரி இங்க தமிழ் அர்த்தப்படி இல்லை, இங்கேயும் பகுஜன் சமாஜ் கட்சி தான். இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்க இருந்துச்சுன்னா அங்கேயும் இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்த வேண்டியதானே. கன்னடம் ஒத்துக்க மாட்டான். அது இப்ப கன்னடன்ட்டு இப்ப இவங்க தமிழ்நாட்டுல சாதிச்ச பின்புலத்தோட இப்ப கர்நாடகால சாதிக்க போயிருக்கிற வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தலைவர் வளர்றாருன்னா வாழ்த்துக்கள். ஆனா வளராம நீங்க வன்மத்தை மட்டுமே கக்கிட்டு இருப்பேன், ஒரு பெரும்பான்மை சமுதாயத்துக்கு எதிராகவே பேசிக்கிட்டு அதை வச்சே பிழைப்பு நடத்துவோன்றது இருக்குல்ல, அதை தான் மாத்திக்க சொல்லும். வேற என்னமே ஒண்ணுமே கிடையாது. எங்கள் எல்லா இது ரெண்டுமே ஆதி தமிழ் குடிகள், ஒன்றுபட்டு வாழ்றான், ஒத்துமையா இருக்கிறான். ஆனா இவன் என்ன ஒத்துமையா இருந்தா நம்மளுக்கு அரசியல் பிழைப்பு இல்லையே, இவன் ஏன் ஒத்துமையா இருக்க விடுற, எதையாவது ஒரு மோதலை ஏற்படுத்து, என்ன அந்த ஊர்ல பிரச்சனையே இல்லையா, ஏதாவது நம்ம பிரச்சனையை ஆரம்பிப்போம், என்ன பிரச்சனையை ஆரம்பிப்போம், கோயிலை எடுத்துப்போம், இல்லையா ஏதாவது அந்த பொம்பளை புள்ளைய எடுத்துப்போம், வேற ஏதாவது பிரச்சனையை எடுத்துப்போம், இல்லை நம்ம ஏதாவது பண்ணிட்டு அந்த பழைய தூக்கி அவன் மேல போடுவோம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களை கட்டுப்படுத்துறதை விட்டுட்டு நீங்க சமூக நீதிக்காக ஒரு மாபெரும் புரட்சியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாமகவை விமர்சிக்கிறீங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களை அரசியல் படுத்தணும்னு சொல்றீங்களே, நீங்க என்னத்தை அரசியல் படுத்திட்டீங்க? பட்டியல் சமுதாய மக்களுக்காக 1980லேயே அந்த மக்களுக்கு எந்த விழிப்புணர்வும் இல்லாத போலவே பாமக பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடு கோரிச்சு. அது ஒரு விழிப்புணர்வு, அது ஒரு புரட்சி, அது அரசியல் படுத்து. நீங்க யார சாதி வெறியர்னு சொன்னீங்களோ அந்த காடு வெட்டியாரை வைத்து அரியலூர் மாவட்டத்தில் ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலைகளை மட்டுமல்ல இரட்டை குவளைன்னு இருக்கவே கூடாதுன்னு ஒழித்து கட்டினாரே, அது ஒரு அரசியல் படுத்துது. பட்டியல் சமுதாய மக்கள் மருத்துவராக வேண்டும் என்று மத்திய மருத்துவக் கல்லூரியில இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அது அரசியல் படுத்துது. ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டினாங்களே பாமக, அது அரசியல் படுத்துது. அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல மருத்துவக் கல்லூரி தொடங்கினாங்களே, அது அரசியல் படுத்துது. ஆனா இதையெல்லாம் எதுவுமே செய்யாத நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களை அரசியல் படுத்தணும்னு பேச வரீங்க. பாமக மேல சாதிய வெறின்னு சொல்லி பட்டம் சுமத்துறீங்க. நீங்க இது வரைக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னத்தை சாதிச்சீங்கன்னு பட்டியலிடுங்க, ஒண்ணுமே இருக்கு. கீழே பார்த்தா பூஜ்ஜியம் தான் இருக்கும். பாமக பட்டியல் சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எல்லா தமிழ்நாட்டுல எத்தனை சமூகங்கள் இருக்கோ அத்தனை சமூகத்துக்காகவும் குரல் கொடுத்து, அருந்ததி மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக, வன்னிய மக்களுக்காக, பிள்ளைமார் சமுதாய மக்களுக்காக, நாடார் சமுதாய மக்களுக்காக. நாடார் சமுதாயத்தை பத்தி இப்ப சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை இழிவா பதிவு பண்ண போது அதை கண்டித்தது முதல்ல பாமக. பாமக என்பது எந்த சாதியினர் என்ற வேறுபாடும் கிடையாம அத்தனை பேருக்கும் நியாயத்தின் அடிப்படையில போராடக்கூடிய இயக்கம். ஆனா வன்னியர்களுக்கான உரிமையை கேட்க போது மட்டும் உங்களுக்கு எரியுது. அப்போது அது வன்னியர்களுக்கு மீதான உங்களுடைய வன்மம். முதல்ல இப்ப குடிக்கு எதிராக போராடுறாங்க, இல்ல பட்டியல் சமுதாய மக்கள் குடிச்சா பரவாயில்ல, இந்த மக்கள் குடிக்கக்கூடாதுன்னு போராடுறான்னு போறாங்களா? பொதுவா டாஸ்மாக் கடையெல்லாம் மூடணும் தானே போராடுறாங்க. ஆனால் திருமாவளவன் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய அழுக்கு என்பது எங்க போனாலும் அது ஒரு மனவியாதி மாதிரி மாறிடுச்சாட்டு இருக்கு அவருக்கு. எங்க போனாலும் பாமக பத்தி பேசணும், பாமக பத்தி பேசணும் அப்படின்னு கனவுல கூட அதே சிந்தனையே இருக்க மாட்டேன். உங்களுடைய உட்கட்சி விவகாரம், உங்களுடைய உட்கட்சி விழா, உங்களுடைய உட்கட்சி நிகழ்ச்சியில உங்க கட்சியை பத்தி பேசுங்க, உங்க கட்சி வளர்ச்சி பத்தி பேசுங்க. அதை விடுத்து விட்டு எதுக்கு மற்றதெல்லாம் பேசி நீங்க எது சொன்னாலும் அதுதான் உத்தமம்னு சொல்றதுக்கு பல ஊடகங்கள் கைக்கூலி இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்க ஆளுங்க கட்சிக்காரங்களை நிரப்பி வச்சிருக்கிறீங்க. அதனால நம்ம என்ன வேணா பேசிடலாம் என்கின்ற நினைப்ப இனிமேட்டு விடுங்க, கைவிடுங்க. இந்த மக்களை ஒன்னா வாழ விடுங்க, இந்த மக்களை அமைதியா வாழ விடுங்க, இந்த மக்களை ஒத்துமையா இருக்க விடுங்க, அதுவே போதும். நன்றி.